Welcome to VS Prem channel. VS Prem சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி வந்து ரஸ்க்கு லட்டு செய்ய போகிறோங்க. இந்த ரஸ்க்கு லட்டு செய்யறதுக்காக ரஸ்க்கு எடுத்துருக்கிறேன், தேங்காய் பூ எடுத்துருக்கிறேன், வேர்க்கடலை எடுத்துருக்கிறேன், வெல்லம் எடுத்துருக்கிறேன், முந்திரி பருப்பு எடுத்துருக்கிறேன், ஏலக்காய் எடுத்துருக்கிறேன். இப்போ இந்த ரஸ்க்கை ஒன்று ரெண்டுமா உடச்சி போட்டு நம்ம மிக்சியில் ஓட்டிக்கலாம். ஏலக்காயும் போட்டுக்கலாம். இப்போ ஒன்று ரெண்டுமா உடச்சி போட்டுக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா ஓட்டி வந்துட்டேன் பாருங்கள். இது மாதிரி தான் இருக்கணும். இப்போ நம்ம லட்டு செய்ய ஆரம்பிச்சிடலாம். கொஞ்சம் ஊற்றிக்கலாங்க. உருக்கின நெய் தான் அது. இப்போ முந்திரி பருப்பு போட்டு வறுத்துக்கலாம். பருப்பு கலர் மாறிடுதுங்க. இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இப்போ தண்ணி ஊற்றிக்கலாங்க வெல்லத்துக்கு. வெல்லத்தை போட்டுக்கலாங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். இது தூசு தூம்பு இல்லாத வெல்லம் தாங்க இது. கொஞ்சமாக சால்ட்டு போட்டுக்கலாம். அரிசி மாவில் லட்டு சுட்டு பார்த்துருப்பீங்க, ரவையில் லட்டு சுட்டு பார்த்துருப்பீங்க, ராகி மாவில் லட்டு சுட்டு பார்த்துருப்பீங்க. ஆனால் ரஸ்கில் லட்டு சுட்டு பார்த்துருப்பீங்களா?
நான் பார்த்து.
வெல்லம் நல்லா கொதிக்குதுங்க தண்ணி. இப்போ தேங்காயை கொட்டிக்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். அல்பர ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ். அல்ல போறோம், கிள போறோம்.
இப்போ முந்திரி பருப்பு கொட்டிக்கலாங்க. முந்திரி பருப்பு, வேர்க்கடலை. நம்ம இந்த ரஸ்கை கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி அப்படியே இது பண்ணிக்கலாம், குழவிக்கினே இருக்கலாம்.
நல்லா சுண்டிடுச்சு பாருங்கள். அந்த தண்ணி ஊற்றின தண்ணி, பாவு, வேர்க்கடலை, முந்திரி பருப்பு, தேங்காய் எல்லாமே சுருண்டு வந்துடுது பாருங்கள். இந்த மாதிரி சுருண்டு வரணும். இதை மாதிரி தாங்க லட்டு இது மாதிரி பிடிச்சி வச்சுருந்தோங்க சைஸாக. சுவையான ரஸ்க் லட்டு பிடிச்சிட்டேங்க. இந்த மாதிரி நீங்களும் செய்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பெரியவங்கலேருந்து பிள்ளைங்க வரலாம் சாப்பிட்லாம். இதை நீங்கள் செய்து பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள்.